ஜார்க்கண்ட் மாநிலம் ஒரு பார்வை. நம்ம ஜார்க்கண்ட் மாநிலத்திற்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துகள் கூறி ஆரம்பிக்கலாமா? இந்தியாவின் கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள ஜார்க்கண்ட் மாநிலம் தனது இயற்கை அழகு, பழங்குடியின கலாச்சாரம் மற்றும் கனிம வளங்கள் கொண்ட மாநிலமாகும். ஜார்க்கண்டின் சிறப்புகள்: இயற்கை அழகு, பசுமையான காடுகள், மலைகள், அருவிகள் என இயற்கை அழகு நிறைந்த மாநிலம். கனிம வளங்கள், நிலக்கரி, இரும்பு தாது, தாமிரம் போன்ற பல்வேறு கனிம வளங்கள் நிறைந்துள்ளது. பழங்குடியின கலாச்சாரம், சாந்தால், முண்டா, கோண்ட் போன்ற பல்வேறு பழங்குடியின மக்கள் இங்கு வாழ்கின்றனர். தொழில் வளர்ச்சி, கனிம வளங்கள் காரணமாக தொழில் வளர்ச்சி நடைபெற்று வருகிறது. ஜார்க்கண்டின் வரலாறு. பழமையான வரலாறு. இப்பகுதி பண்டைய காலங்களில் மகத சாம்ராஜ்யத்தின் ஒரு பகுதியாக இருந்தது. பிரிட்டிஷ் ஆட்சி. பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் கனிம வளங்கள் வெட்டி எடுக்கப்பட்டன. தனி மாநிலமாக உருவாக்கம். இரண்டாயிரமாம் ஆண்டு நவம்பர் பதினைந்து அன்று பீகாரிலிருந்து பிரிந்து தனி மாநிலமாக அறிவிக்கப்பட்டது. ஜார்க்கண்டின் கலாச்சாரம். பழங்குடியின கலைகள், பழங்குடியின மக்களின் கலைகள், நடனங்கள், இசை ஆகியவை இம்மாநிலத்தின் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கின்றன. பண்டிகைகள், சோஹ்ரை, சரவுல் போன்ற பண்டிகைகள் கொண்டாடப்படுகின்றன. ஜார்க்கண்டின் சுற்றுலாத் தலங்கள். ராஞ்சி, மாநில தலைநகர். தாமரசாகர் ஏரி, ராஞ்சியில் உள்ள ஒரு பெரிய ஏரி. ஹசரிபாபா கோவில், ஒரு பிரபலமான புனித தலம். லோத் அருவி, அழகான அருவி. பீடபூமிகள், சோட்டா நாக்பூர் பீடபூமி போன்ற பீடபூமிகள். ஜார்க்கண்டின் பொருளாதாரம். கனிம வளங்கள், நிலக்கரி, இரும்பு தாது போன்ற கனிம வளங்கள் பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக உள்ளன. தொழில்கள், இரும்பு மற்றும் எஃகு தொழில், கனிம வளங்களை அடிப்படையாக கொண்ட தொழில்கள் முக்கிய இடத்தை பிடித்துள்ளன. வேளாண்மை, விவசாயம் முக்கிய தொழிலாக இருந்தாலும் கனிம வளங்கள் காரணமாக தொழில் மயமாக்கல் அதிகரித்து வருகிறது. சவால்கள். பழங்குடியின மக்களின் நலன், பழங்குடியின மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது ஒரு பெரிய சவாலாக உள்ளது. கல்வி, கல்வியறிவு விகிதத்தை அதிகரிக்க வேண்டியுள்ளது. வேலையின்மை, இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்குவது அவசியம். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, கனிம வளங்களை வெட்டி எடுப்பதால் ஏற்படும் சுற்றுச்சூழல் பாதிப்புகளை கட்டுப்படுத்த வேண்டும். ஜார்க்கண்ட் மாநிலம் தனது இயற்கை அழகு மற்றும் கலாச்சார பன்முகத்தன்மை கொண்ட ஒரு மாநிலமாகும். இருப்பினும் பல சவால்களையும் எதிர்கொண்டு வருகிறது.